அவனுக்கு என்னப்பா குழு குழுன்னு பெங்களூரில் இருக்கான் என்று சொன்ன காலம் போய் நீ என்ன பெங்களூர்ல இருக்க உன் இடத்துல தண்ணி இருக்கா எந்த பிரச்சனையும் இல்லையே என்று கேட்கும் காலம் வந்துவிட்டது பெங்களூர் என்றாலே சாலை இருபுறமும் அழகிய மலர்கள் மரங்கள் என்று இருந்த காலம் போய் இன்று மெட்ரோ ரயில் பணிகளுக்காக வேருடன் பிடுங்கி எறியப்பட்ட மரங்கள் கான்கிரீட் சாலைகள் என்று ஆகிய இந்த காலத்தில் மழை பொழிவும் குறைந்ததால் குடிக்கும் நீருக்கு ஏற்பட்ட சோகம் சொல்லில் அடங்காது இதற்கெல்லாம் ஒரு காரணம் இதற்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கு இயற்கை தனக்கு தேவையான ரெமிடி தன்னுக்குள்ளே வைத்திருந்தது அதுதான் மரங்கள் செடிகள் ஏரிகள் குளம் குட்டை போன்ற நீர்நிலைகள் அவையெல்லாம் இப்போது பார்ப்பது அரிதாகி போனது அதன் வெளிப்பாடே இன்று கோரமான இந்த நிகழ்வுக்கு காரணம் எனக்கு தேர்ந்தவரை எனது தந்தை அக்காலகட்டத்தில் மேஜிக் என்று சொல்லக்கூடிய கெம்பேகோடா பஸ் நிலையம் ஏரியாக இருந்ததாக சொல்லியிருக்கிறார் அப்போது அவர் கூறும்போது அதில் நாங்கள் காலையில் காலைக்கடல் முடித்து கால் கழுவி விட்டு நடந்தவாறே சீராபுரம் என்ற பகுதிக்கு செல்வோம் என்று கூறியோம் அது இப்போது ஞாபகத்திற்கு வந்தது இப்படையெல்லாம் இயற்கை அன்னையை தோன்றிய மனித உயிர்கள் மற்ற இயற்கை உயிர்களை கொன்று கொடூரத்தால் தான் இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது என்ற எண்ணம் எனக்கு தோன்றுகிறது பெங்களூரில் பெரும்பாலும் எங்கு வெயில் அதிகமாக இருந்தாலும் இங்கு ஒரு குளிர்ந்த குளிர்பதமான ஒரு சூழ்நிலை தான் உருவாகி ஆனால் இன்றைய காலகட்டத்தில் எங்கு பார்த்தாலும் சிவன் சாலைகள் எங்கு பார்த்தாலும் கட்டிடங்கள் என்ற நிலை ஏற்பட்டதுனால இன்னைக்கு குடிக்கிற நீருக்கு இங்கு பஞ்சமாக இருக்கு பொதுவா இந்த பெங்களூர் பொறுத்த வரையில கடல் மட்டத்திலிருந்து பல கிலோமீட்டர்கள் மேலே உள்ளதால இது எப்பொழுதுமே குழுகுழுன்னு இருக்கிற ஒரு பகுதியாகத்தான் இருக்கு ஆனால் இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டிருக்கிற இயற்கைக்கு நேரெதிரான சில தவறுகளால் இன்னைக்கு முற்றிலும் சீரழிந்து கொண்டிருக்கிறது அதற்கு உதாரணம் பெருகி வரும் மக்கள் தொகை அதே போல வாகன சஞ்சாரங்கள் பெருகி வரும் வாகனங்கள் ஒவ்வொரு வீட்டுக்கும் பாத்தீங்கன்னா இப்போலாம் பெங்களூரை பொறுத்த வரையில் இரண்டு கார் நான்கு இருசக்கர வாகனங்கள் என்ற நிலைமை தான் இதுக்கிட்டே இருக்கு இதனால் என்ன ஆகுதுன்னா ஒவ்வொரு நாளும் பல தரப்பட்ட பிரச்சனைகளுக்காக நாம் அழுது கொண்டிருக்கிறோம் உன்பெல்லாம் வீட்டுக்கு ஒரு மரம் இருக்கும் அந்த மரத்துக்குள்ள கிடைக்கின்ற காய்கறிகள் பழங்களை தின்னு தான் நிறைய உன்பெல்லாம் ஒரு வீட்டை சுற்றி பல தோட்டங்கள் இருக்கும் அந்த தோட்டத்தில் தான் நிறைய பயிர்கள் வளர்ப்பாங்க அதாவது காய்கறிகள் முதல் கொண்டு பழங்கள் முதல் கொண்டு அனை அனைத்தையும் பார்த்திங்கன்னா அந்த தோட்டத்தில் தான் வளர்ப்பார்கள் அந்த மாதிரி இருக்கும்போது இந்த காலகட்டத்தில் வீட்டை சுற்றி கான்கிரீட் தளங்கள் மழை நீர் புகாத அளவிற்கு ஜிமன் போட்டு பூசப்பட்டுள்ளதுனால உள்ளதுனால இன்றைக்கி நிலத்தடி நீர் என்ற அந்த ஒரு வார்த்தைக்கு அர்த்தமே இல்லாமல் போயிட்டது உண்மையெல்லாம் ஜன்னல் வச்ச வீடுகளை நிறைய பார்த்துருப்போம் ஆனால் இன்றைக்கி ஏசி வைக்காத வீடுகளே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இருக்குது முன்பெல்லாம் ஒரு நிலத்தை வாங்கி அந்த நிலத்துக்குள்ளேற ஏதோ ஒரு மூலையில் ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டோ நானூறு ஸ்கொயர் ஃபீட்டோ வீடு கட்டிய காலங்கள் போய் இன்றைக்கி வாங்குறதே ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து குறைஞ்சி குறைஞ்சி இன்றைக்கி ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடுகளை கட்டி அது பக்கத்துலேயே பல வீடுகளாகி ஒரு ஜன்னல் கதவுக்கு வைப்பதற்கும் கற்றோட்டம் வசதிக்கும் இடமில்லாத வகையில் இன்றைக்கு வீடுகள் ஆகிவிட்டன அதனால் என்ன ஆகுதுன்னா இந்த பூமியானது வெப்பமயமாக்கப்பட்டு மழை ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லாமல் என்ற காலகட்டத்தில் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இதே நிலை நீடித்து இன்றைய வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மழை இல்லை என்றால் இங்கு வாழ்வதற்கு தகுந்த இடமாக இருக்காது நீர் நிலம் காற்று மழை இயற்கை சார்ந்தவை அனைத்தும் நமது சொந்தமல்ல அவை மற்ற அடுத்த தலைமுறைக்கு உண்டானது அதை நாம் எப்படி போற்றி பாதுகாக்கிறோமோ அதை பொறுத்து தான் நாளைய சமுதாயம் நாளைய சமுதாயம் நன்றாக வாழும் இன்றைக்கு நீர் பெரிய பிரச்சனையாக உள்ளது நாளைய தினம் இதே காற்றுக்கு நாம் பிரச்சனையாக எதிர்கொள்ளத்தான் இருக்க வேண்டிய காலகட்டம் மிக அருகிலே தான் இருக்கிறது சுத்தமான காற்று கிடைக்க வேண்டுமானால் நாம் அங்கு மிங்குமாகத்தான் அலைந்து திரிய வேண்டிய